Hello friends, welcome back to R P J P vlogs. இந்த வீடியோவில் சோள மாவு அரைச்சி சோள தோசை, அது கூடவே கருவேப்பிலை தக்காளி சட்னி தான் செஞ்சுருக்கேன். அதுக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு டின்னர் காம்போ தான் பார்க்க போகிறோம். இந்த சோள மாவில் சோள இட்லி, சோள பணியாரம் எல்லாமே வந்து செஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி சோளம் எடுத்திருக்கேன். நார்மலாக சோளம் தான் இது, வந்து மக்காச்சோளம் கிடையாது. இந்த சோளம் நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறேன். அது கூடவே இட்லி அரிசி நூறு கிராம் ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் சோளத்தோட அளவை கூட்டிகிட்டு அரிசியோட அளவை கம்மி பண்ணிக்கலாம். இது கூடவே ஐம்பது கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் நான் மொத்தமாக ஊற வைக்க போகிறேன். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு மொத்தமாகவே ஊற வச்சுக்கிறேன். நீங்கள் லார்ஜ் குவான்டிட்டி செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தனித்தனியாக ஊற வச்சு கூட செஞ்சுக்கலாம். நல்லா ரெண்டு டைம் தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறமா நல்ல தண்ணியில் ஊற வச்சுக்கிறேன். அஞ்சு மணி நேரம் கிட்ட நல்லா ஊறட்டும். காலையிலேயே ஊற வச்சுட்டேன். மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே தான் ஆட்டணும். அப்போ தான் டின்னருக்கு வந்து சரியாக இருக்கும். நீங்கள் காலையில் வேணும்னா நைட்டே ஊற வச்சு நீங்கள் ஆட்டி வச்சுக்கோங்க. இப்போது அஞ்சு மணி நேரம் கிட்ட நல்லா ஊறி வந்துருச்சு. எடுத்து சோளத்தை நசுக்கி பார்க்கணும். நல்லா நசுங்கி வந்ததுக்கப்புறமா போட்டு ஆட்டிக்கலாம். இப்போது நல்லா நசுங்கி வந்துருச்சு. இதை கிரைண்டரில் கொடுத்து நான் ஆட்டி எடுத்துக்கிறேன். நீங்கள் நார்மலாக இட்லி அரிசியில் கூட இந்த மாதிரி சோளத்தை கலந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். எப்பவும் போல் ஒரே மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுக்கலாம். இப்போது நான் கிரைண்டரில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மிக்சியில் கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். கிரைண்டரில் சேர்க்கும்போது ஃபஸ்ட்டு வந்து தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நான் இந்த மாதிரி சோளம் அரிசி எல்லாத்தையும் மொத்தமாக போட்டுக்கிறேன். கிரைண்டரில் போடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். அப்போ தான் வந்து கிரைண்டர் நல்லா லைஃப் கிடைக்கும். ஃபஸ்ட்டு கிரைண்டரில் பாதி அளவுக்கு போட்டுட்டு கொஞ்சம் ஓட விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு நிமிஷம் கழித்து மிச்சத்தை போட்டுக்கிறேன். இதனால் கிரைண்டருக்கும் லைஃப் கிடைக்கும், மாவும் கரெக்டாக வந்து ஆட்டி வரும். நீங்கள் இட்லி செய்கிறதுனா கூட இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போது எல்லாத்தையும் போட்டுட்டு மூடி வச்சு பத்து நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு எனக்கு. உங்கள் கிரைண்டர் எப்படி சுற்றுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆட்டி எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக நான் கல் உப்பு சேர்த்துட்டு அதுலேயும் சேர்த்து ஆட்டிக்குவேன். கல் உப்பும் சேர்த்து அரைஞ்சி வந்ததும் இதை தோண்டி எடுத்துக்கிறேன். இதில் இட்லி, தோசை, பணியாரம்னு மூணுமே செய்யலாம். நீங்கள் இட்லிக்கு எடுக்க போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் ரவை பதத்தில் எடுத்துக்கோங்க. நான் முழுசாக நைஸாக அரைச்சிட்டேன். நான் தோசைக்கும் பணியாரத்துக்கும் செய்கிறதுக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இதை மூடி போட்டு மூடி ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் வரைக்கும் நல்லா புளிச்சு வரட்டும். அப்போ தான் வந்து செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆறு மணி நேரத்துலேருந்து ஏழு மணி நேரம் வரைக்கும் நல்லா வந்து புளிச்சு வந்தால் தான் இது தோசைக்கு இட்லிக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் நார்மலாக செய்கிற மாதிரியே செஞ்சு வச்சுக்கலாம்.
இப்போது நைட் டின்னருக்காக ஃபஸ்ட்டு வந்து சட்னி செஞ்சிடலாம். கருவேப்பிலை சேர்த்து செஞ்சுருக்கேன் தக்காளி சட்னியில். இதுக்கு கொஞ்சமாக கடலப்பருப்பு போட்டிருக்கேன். அது கூடவே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு இதை ஃப்ரை பண்ணிக்கிறேன். பாதி அளவுக்கு ஃப்ரை பண்ணதும் இது கூட மிளகாய் சேர்த்துக்கிறேன். வரமிளகா, கார மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காஷ்மீரி மிளகாய் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா செவந்து வர அளவுக்கு ஃப்ரை பண்ணணும். நல்லா வறுபட்டு வந்ததும் இது கூட ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே நாலு பல் பூண்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு நான் இதை ஃப்ரை பண்ணிக்கணும். தேவைன்னா கொஞ்சம் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மூணு தக்காளியை ரேண்டமாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இது கூட நாலு அஞ்சு கொத்து கருவேப்பிலையை உருவி அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். தக்காளி சட்னியில் கருவேப்பிலை சேர்த்து செய்யும்போது கருவேப்பிலையோட டேஸ்ட்டு வந்து தெரியாது, தூக்கி போடவும் மாட்டாங்க. இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேன். இது வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு நான் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிக்கிறேன். நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஆறி வந்ததும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு பல்ஸ் மோடில் கொடுத்து அரைச்சிட்டு தண்ணி சேர்த்து ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கிறேன். இந்த சோள தோசைக்கு தக்காளி சட்னி கருவேப்பிலை சேர்த்து செய்யும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ஒரு தடவை கருவேப்பிலை சேர்த்து தக்காளி சட்னியை செஞ்சு பாருங்கள். கடுகு பொரிஞ்சு வந்ததும் இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது கூட வேணும்னா நீங்கள் உளுந்து சேர்த்துக்கோங்க, நான் உளுந்து சேர்க்கல. கடுகு பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கணும். ஒரு கொதி வந்தால் மட்டும் போதும், ரொம்ப நேரம் வந்து கொதிக்க தேவையில்லை. ஆல்ரெடி நம்ம வதக்கி வச்சுருக்கனால நீங்கள் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு ஒரு தடவை கிளறி விட்டு இறக்கி வச்சிடலாம். சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ தோசை ஊற்றுற நேரம் வந்தாச்சு. நல்லா புளிச்சு வந்துருச்சு மாவு. நார்மலாக நம்ம இட்லிக்கு எப்படி தயாராகுமோ அந்த அளவுக்கு தயாராகிருக்கு. நீங்கள் இட்லி செய்கிறதா இருந்தால் அப்படியே வந்து செய்யலாம். நான் தோசை செய்கிறனால தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கிறேன் தோசை மாவு அளவுக்கு. இதை இட்லி செய்கிறதுனாலும் நல்லா தான் வரும். நார்மலாக இட்லி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும், எந்த டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டும் வராது. எப்பவும் போல் வீட்டில் மாவு அரைக்கும் போது இது மாதிரி சோளத்தை சேர்த்து அதை ஊற வச்சு அரைச்சி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். தோசைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு கல்லில் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா ஒரு வெங்காயத்தை அடியில் பாகத்தை கட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெயில் கல் லைட்டாக சூடாகும் போதே தேய்ச்சா சரியாக இருக்கும். அப்போ தான் தோசை ஒட்டாமல் வரும். இது தண்டவாளக்கல் தோசைக்கல். நான் ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கேன். எங்கே வாங்கினேங்கிறதையும் நான் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தோசை ஒட்டாமல் வரும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும்.
தோசை ஊற்றுனதும் அடிப்பகுதியில் ஃப்ளாட்டாக இருக்கணும். அப்போ தான் தோசை வந்து சுற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு பேப்பராக வேணுமோ அந்த அளவுக்கு சுற்றிக்கோங்க. இது மேலே வந்து நெய் இல்லாட்டி எண்ணெய் தடவிக்கலாம். அடிப்பாகம் நல்லா செவந்து வந்ததும் திருப்பி போட்டுக்கிறேன். நீங்கள் திருப்பி போட்டுக்க இஷ்டம் இல்லை அப்படின்னா கூட அப்படியே மடித்து எடுத்துக்கலாம். மேலே ஒரு மூடி போட்டு மூடிட்டிங்கன்னா டக்குன்னு மேலேயும் வந்து வெந்து வந்துடும். இதை பெரட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த தண்டவாளக்கல் தோசைக்கல்லை பொறுத்த வரைக்கும் தோசை வந்து ஒட்டாமல் வரும். பேப்பர் தோசை எப்படினாலும் நம்ம வந்து எடுக்கலாம். பேப்பர் தோசைக்காகவே நான் இந்த தோசைக்கல் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஒரு தோசையை எடுத்துட்டு இது கூட இன்னொரு தோசை ஊற்றிக்கிறேன். இது கூட வெங்காயம் இட்லி பொடி சேர்த்து செஞ்சுக்கிறேன். இது மேலே நீங்கள் முட்டை அடைச்சி ஊற்றி முட்டை தோசையாக கூட செஞ்சுக்கலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். சூப்பராக இருந்துச்சு. சின்ன சின்னதாக கட் பண்ணி வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இதுக்கு மேலே இட்லி பொடி தூவிக்கலாம். நீங்கள் கேரட் வேறு என்ன காய்கறினாலும் தூவிக்கலாம். மேலே எண்ணெய் இல்லாட்டி நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக தூவி விட்டுட்டு அதுக்கப்புறமா இட்லி பொடி லாஸ்ட்டாக தடவிட்டு இதை பெரட்டி போடுறதுனா பெரட்டி போட்டுக்கலாம். இல்லாட்டி மேலே ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி வச்சுட்டு அவ்வளோதான் எடுத்துக்கலாம். எப்பவும் போல் இல்லாமல் இதே மாதிரி சோளத்தை சேர்த்து அரைச்சி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா ஃப்ரை ஆகி வந்ததும் நான் திருப்பி போட்டுக்கிறேன். எப்பவும் போல் இல்லாமல் ஒரே மாதிரி மாவு அரைச்சி வைக்காமல் இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சிறுதானியத்தில் செஞ்சு பாருங்கள். நம்ம நார்மலாக வந்து அந்த சோளத்தை வச்சு இதே மாதிரி பணியாரமும் வந்து செய்யலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நார்மல் பணியாரம் மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், தயாராகிடுச்சு தோசை. இது கூட தக்காளி சட்னியோடு சேர்த்து கருவேப்பிலையும் சேர்த்து செஞ்ச சட்னி ரொம்பவே காம்பினேஷனாக இருந்துச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Thank you for வாட்சிங் this video.